ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மார்கழி மாத கடைசி சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் தானமாக கொடுங்கள், பணம் பொன் பொருள் சேரும். ஆமாங்க, அது என்னென்ன பொருள், எப்போ தரணும், எப்படி தரணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்கழி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை. இந்த கடைசி சனிக்கிழமையானது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மார்கழி மாதம் முழுவதுமே பெருமாளை நாம் வழிபாடு செய்வோம். நாம் மட்டும் இல்லைங்க, ஆண்டாளும் இதே மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்து அவரை திருமணம் செய்தார் அப்படிங்கிறது வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பெருமாளை நாம் எப்படி புரட்டாசி மாதத்தில் வழிபாடு செய்கிறோமோ, புரட்டாசி சனிக்கிழமையானா நாம் எந்த அளவுக்கு விசேஷமாக நம்ம வழிபாடு செய்வோமோ அந்த மாதிரி இந்த மார்கழி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையுமே செய்திருக்கலாம். செய்ய தவறியவர்கள் நாளைய தினத்தில் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் கடைசி சனிக்கிழமையாவது இந்த ஒரு எளிய பொருளை நாம பெருமாள் கோவிலுக்கு தானமாக கொடுக்கும்போது நம்ம வீட்டில் வறும நிலை நீங்கும், தரித்திர நிலை போகும், செல்வ நிலைகள் உயரும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் அப்படின்றது ஐதீகங்க. அது என்ன பொருள், இதை யாரெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா யார் வேணாலும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்கள் இருக்கும் இல்லைங்களா? நம்ம வீடுகளில் இப்போ நிறைய பெருமாள் கோவில்கள் பக்கத்திலேயே இருக்குது. நம்மளுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் ஐநூறு பவுன் வச்சுருப்பாங்க, இரநூறு பவுன் வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. தங்கம் இன்றைய நிலைகளில் பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய விலையிலையா இருக்குது. நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கவலைப்படுறோம், தங்கம் இவ்வளவு விலைக்கு ஏறி போயிடுச்சே அப்படின்னு. தங்கம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எல்லாருமே பார்க்க ஆரம்பித்ததுனால இனிமேல் தங்க விலை வந்து உயரத்தான் செய்யும், குறைவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தங்கத்தை நம்மிடமே சேர்ப்பதற்கு இந்த ஒரு எளிய பொருளை பெருமாள் கோவிலுக்கு தானமாக கொடுங்க. நாளைய சனிக்கிழமையிலிருந்தே நீங்க ஆரம்பிக்கலாம். இந்த தங்கம் அப்படிங்கிறது நிறைய வகையில நம்மளுக்கு பாதுகாப்பாகவும் அவசர தேவைகளுக்கு நம்மளுக்கு பயன்படக்கூடிய பொருளாக இருப்பதனால இந்த தங்கத்தின் மதிப்பு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு சிலர்லாம் சொல்றாங்க பதிவுல, அம்மா ஒரு பரிகாரத்திற்கு சின்னதா ஒரு தங்கம் வைங்கன்னா எங்ககிட்ட தங்கமே இல்லைம்மா, ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, கண்டிப்பா நீங்களும் நூறு பவுன் வாங்குற அளவிற்கு உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். சனிக்கிழமைகளில் அசைவத்தை தவிர்த்திடுங்கள். மற்ற நாட்கள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டாலும் சனிக்கிழமை நாட்கள்ல அசைவத்தை சாப்பிட ஒரு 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 முடிவு எடுத்துக்கோங்க. பெருமாளே, நான் வந்துட்டு உனக்காக நான் சனிக்கிழமையில அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி சனிக்கிழமைகளில் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. போய் அங்க இருக்கக்கூடிய அங்க கிடைக்கக்கூடிய துளசி இலைகள் இருக்குதுல்ல, அதை வாங்கிட்டு வாங்க. ஜடாரி எல்லாம் வைப்பாங்க, அந்த தீர்த்தம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் நம்ம மனதார பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த துளசியை கொண்டு வந்து உங்களுடைய பணப்பெட்டியில வைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து பெருமாள் கோவிலுக்கு சனிக்கிழமைகள்ல தானம் கொடுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புளியோதரை தாங்க. ரொம்ப ஈஸி, எல்லாராலையும் செய்யக்கூடியது தான். உங்களால எந்த அளவுக்கு அளவு தான் மாறுபடுமே தவிர மற்றபடி எல்லாராலையும் செய்யக்கூடியது தான். உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா அஞ்சு கிலோ வரைக்கும் கூட நீங்க செஞ்சு தானம் பண்ணலாம். இல்லை எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லம்மா அப்படின்னா ஒரு அரை கிலோ அரிசியாவது வாங்கி நீங்கள் ஒரு அரை கிலோ புளியோதரை போட்டு ஒரு தொன்னையில் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பெருமாள் கோவிலில் போயிட்டு சுத்தபத்தமாக செஞ்சுக்கோங்க. இந்த புளியோதரையை செஞ்சுட்டு பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்து இதை நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு படைச்சிட்டு அங்கே வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வச்சு தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து பெருமாள் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை த அன்னதானம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷமானது. பெருமாள் கோவிலுக்கு போங்க, அங்க தரக்கூடிய துளசி இலைகளை கொண்டு வந்து உங்களுடைய பணப்பெட்டியில வைங்க. புளியோதரை செஞ்சு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. இப்படி ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலுமே நீங்க செஞ்சுட்டு வர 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 உங்களுடைய செல்வ நிலை, பொருளாதார நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பவுன் போட்டு கட்டி கொடுத்துருக்குறாங்க அவங்க பொண்ணுக்கெல்லாம். என்னால் வசதியே இல்லைம்மா, அஞ்சு பவுன் போட்டு கட்டி கொடுக்கறதுக்கு கூட எனக்கு வசதி இல்லை, என் பொண்ணை எப்படி நான் வந்து கரையேற்ற போறேன்னே தெரியலேன்னு நிறைய அம்மாக்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சுட்டே வாங்க, தங்கம் கண்டிப்பா உங்க வீட்டுல தங்கும்.
அது ரொம்ப உண்மைங்க. இதை நிறைய பேர் அனுபவபூர்வமா பலனடைஞ்சிருக்காங்க செஞ்சு. அதனால நீங்களும் இதை தவறாம கடைப்பிடிச்சிட்டு வாங்க. சனிக்கிழமைகள்ல அசைவம் சாப்பிடாம இருங்க. பெருமாள் கோவிலுக்கு போய் அங்க பெருமாளை தரிசித்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எங்க வீட்டுல பணம், செல்வம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த புளியோதரையை செஞ்சு நீங்க அன்னதானம் பண்ணுங்க. இந்த புளியோதரை செய்யும் போது நீங்க அசைவம் சமைக்கிற பாத்திரத்துல மட்டும் சமைக்காதீங்க. மற்ற அதர் இல்லைன்னா அதற்குன்னே ஒரு தனியா பாத்திரத்தை ஒதுக்கிருங்க. இப்போ நீங்க இது வந்து பெருமாள் கோவிலுக்கு மட்டும் இல்லை, நீங்க சிவாலயங்கள்ல இல்லை கொடுத்தாலும் சரி, இல்லை முருகன் கோவில்கள்ல ஏதாவது பிரசாதம் செஞ்சு கொடுத்தாலும் இதை பிரசாதம் செய்வதற்குன்னே அந்த பாத்திரத்தை ஒதுக்கிடுங்க. அதுல அசைவமெல்லாம் சமைக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு பாத்திரத்தை தேர்வு செய்து நீங்க அதுல சமைச்சு சுத்தபத்தமா நம்ம எடுத்துட்டு போய் அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பா நம்ம வீட்டுல தரித்திர நிலை நீங்கும், செல்வ நிலைகள் அதிகரிக்கும், அன்னபூரணி நம்ம வீட்டுல வாசம் செய்வாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். நம்ம வீட்டுல எதிர்மறை ஆற்றல்கள்லாம் விலகி நேர்மறை ஆற்றல்கள் பெருகும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், தரித்திர நிலைகள் நீங்கும். உங்களுக்கு வந்து கடன் நிறைய இருக்குது, நாங்கள் கடன் நிறைய வாங்கிட்டோம், கடனால ரொம்ப கஷ்டப்படுறோங்க, திருப்பி செலுத்தவே முடியலை, வட்டி மட்டுமே நாங்கள் அசலுக்கு மேலே கட்டிட்டோம் அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாலும் இந்த எளிய இந்த இந்த தானத்தை கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். அவ்வளவு அற்புதமானது இந்த புளியோதரை. அதனால நீங்க கண்டிப்பா சனிக்கிழமையில அசைவம் சாப்பிடாதீங்க. சனிக்கிழமை கண்டிப்பா பெருமாள் கோவிலுக்கு போங்க. உங்களால போக முடியல, அன்றைய நாள் நான் மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன்னா உங்க கணவன் அனுப்புங்க. உங்க வீட்டு குழந்தைகள் நல்ல பெரிய குழந்தைங்களா இருக்கிறாங்கன்னா அவங்கள அனுப்பி வீட்டிற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைங்க. இது ரொம்ப நல்லது. உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தர் போனா கூட உங்க குடும்பத்திற்கே அவ்வளவு ஒரு சிறப்புகள் உங்களுக்கு வந்து வரும். அதே மாதிரி புளியோதரை அவங்கள அவங்களுக்கு அவங்களால செய்ய முடியும் அப்படின்னா செய்ய சொல்லுங்க. இல்லைன்னா அந்த மாதவிடாய் காலத்தை தவிர மற்ற நாட்கள்ல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல நீங்க செஞ்சு தாராளமா அன்னதானம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.